வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காணொளி டெல்டா மாவட்டத்தில் உள்ள சிதலடைந்த ஒரு பங்களாவை தான் பார்த்து கொண்டு உள்ளீர்கள். இந்த பங்களா பழமை வாய்ந்த ஒரு பங்களாவாக கூறப்படுகிறது அக்கிராமத்தார்களால். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் அந்த பங்களாவில் மாட்டுத் தொழுவமாக பயன்படுத்தப்பட்ட இடம். இந்த பங்களாவின் மதில் சுவர்கள் ஒவ்வொரு சுவர்களும் சுமார் 2 அடி அகலத்தில் கம்பீரமாக கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பங்களாவின் உள்ளே பல வகை மரங்கள் இருக்கிறது. இங்கே பாருங்க உறவுகளே, இதுதான் அந்த பங்களாவின் மதில் சுவர். எவ்வளவு அகலமாக அந்த காலத்தில் கட்டப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இது அந்த பங்களாவின் முகப்பில் உள்ள ஒரு பங்களா.
போயிட்டு மணாவிலங்க வந்தோம் பாருங்க.
மிகுந்த காடுகள் சூழ்ந்து உள்ளது தற்போது அந்த பங்களா.